Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா முருங்கைக்கீரை சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து முருங்கைக்கீரை பவுடர் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரை பவுடரில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோன்னா காஞ்ச மிளகா, புளி, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மல்லி, புளி, பூண்டு, இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம்.
துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு,
இதில் சேர்த்து தான் நம்ம வந்து இப்போ பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பவுடர் நாங்கள் வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எங்கள் சேனலில் போய் பாருங்கள். நாங்கள் வந்து பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். இப்போ வாங்க
சாதம் தாளிக்க.
முருங்கைக்கீரை சாதம் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரை சாதம் தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்திருக்கோம். இப்போ பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு கூடவே நாங்கள் வந்து உளுத்தம்பருப்பு இருக்குது, அதனால் உளுத்தம்பருப்பு தனியாக நாங்கள் போடலை. நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து 3 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நாங்கள் வந்து 3 பேருக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ சாதம் தாளிக்க போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து 3 காஞ்ச மிளகா, இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு வெங்காயம் அதே மாதிரி இது கூடவே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கின உடனே நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக
ஏன்னா நம்ம வந்து முருங்கைக்கீரை பவுடரில் வந்து உப்பு போட்டு தான் வறுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் பார்த்து நீங்கள் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். பவுடரில் வந்து நம்ம பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம், அதனால பெருங்காயம் அதில் போடலை. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் ப்ரௌன் நிறமாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை பவுடரை போட்டுக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான்.
இந்த ஸ்பூனுக்கு நாங்கள் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் வந்து பவுடர் எடுத்திருக்கோம்.
இப்போ முருங்கைக்கீரை பவுடர் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுப்பு ஆஃபில் தான் இருக்கணும்.
அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் முருங்கைக்கீரை பவுடரே போடணும். இல்லைன்னா கரிஞ்சிரும், அப்புறம் வந்து கசப்பு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
புளிப்புக்கு தேவை,
இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லெமன், பாதி லெமன் லைட்டாக புளிஞ்சிக்கலாம்.
உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம்.
உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லெமன் ஊற்றிக்கோங்க. லெமன் ஊற்றுனதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாதம் போட்டு கிளற வேண்டியது தான். இப்போ சாதம் போட்டுக்கலாம். சாதம் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மேலே கீழேயுமா நல்லா கிளறிக்கோங்க. இப்போ சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். அதேமாதிரி இப்போ வந்து நீங்கள் உப்பு புளிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பத்தலை அப்படின்னா லெமன் லைட்டாக மேலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு வேணால் கூட லைட்டாக தூவிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சாதம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். முருங்கைக்கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பார்க்க, அதேமாதிரி டேஸ்ட் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை பவுடர் வந்து நாங்கள் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். அது வந்து அந்த பவுடர் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சேன்னா நீங்கள் இட்லி தோசைக்கு கூட சேர்த்து சாப்பிடலாம். அதே மாதிரி சாதம் கூட அதே மாதிரி தாளிக்கலாம். இப்போ ஸ்கூலுக்கு பசங்களுக்கு லஞ்சு கூட நீங்கள் இதே மாதிரி புளி சாதம் லெமன் சாதத்துக்கு பதிலாக நீங்கள் இதே மாதிரி முருங்கைக்கீரை சாதம் கூட தாளித்து கொடுத்து அனுப்பலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.